கோவை சூலூரில் கிரிக்கெட் மட்டையால் ஒருவர் அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் நவமணிகண்டன். வணக்கம் நவமணிகண்டன், இந்த சம்பவம் தொடர்பான முழு விவரங்கள்.
கோவை மாவட்டம் சூலூர் அருகே நண்பரை மட்டையால் அடித்து கொலை செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. கோவை மாவட்டம் சூலூர் பாப்பம்பட்டி காந்தி நகர் பகுதியை சேர்ந்தவர் தென்காசியை சேர்ந்த மணிகண்டன். இவர் மனைவியை பிரிந்து தனியாக வசித்து வருகிறார். இவருக்கு ஒரு மகனும் மகளும் உள்ளனர். விடுமுறைக்காக தென்காசியிலிருந்து தனது குழந்தையை பாப்பம்பட்டியில் உள்ள தனது வீட்டிற்கு அழைத்து வந்துள்ளார். இந்நிலையில் அவருக்கு பக்கத்து வீட்டில் சிக்கந்தர் என்ற ஆறுமுகம் என்ற நண்பர் இருந்து வருகிறார். அவருடன் தினந்தோறும் மது அருந்துவதை வழக்கமாக கொண்டிருக்கிறார். இந்நிலையில் நேற்று இரவு 11 மணி அளவில் மது அருந்துவதற்காக மணிகண்டனும் சிக்கந்தரும் வீட்டின் அருகே அமர்ந்து மது அருந்தி இருக்கிறார்கள். இந்நிலையில் சிக்கந்தர் அருகில் உள்ள புரோட்டா கடைக்கு சென்று புரோட்டா வாங்கி வந்துள்ளார். அப்போது மணிகண்டனின் குழந்தைகள் தூங்கிக் கொண்டிருந்த போது அவர்களை எழுப்பி புரோட்டா சாப்பிடுமாறு வற்புறுத்தி இருக்கிறார். உடனே மணிகண்டன் ஏன் குழந்தைகளை எழுப்புவதற்கு அழைக்கிறாய் என்று கேட்டபோது இருவருக்கும் இடையே வாய் தகராறு ஏற்பட்டிருக்கிறது. இந்த வாய் தகராறு கை தகராறாக மாறியிருக்கிறது. உடனடியாக மணிகண்டன் அருகில் இருந்த கிரிக்கெட் மட்டையை எடுத்து சிக்கந்தர் தலையில் பலமாக அடித்துள்ளார். இந்த சம்பவத்தில் சிக்கந்தர் உடனே நிலை தடுமாறி அங்கேயே மரணம் அடைந்திருக்கிறார். பின்னர் மணிகண்டன் சிக்கந்தர் உடலை இழுத்து வந்து அங்குள்ள பொள்ளாச்சி சாலையில் உள்ள பிரபல நிறுவனத்தின் முன்பாக வீசிவிட்டு அருகில் படம் பார்ப்பதற்காக சென்றிருக்கிறார். உடனடியாக இது குறித்து சூலூர் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அழைத்து வந்தனர். இந்நிலையில் தலைமறைவாக இருந்த மணிகண்டனை பாப்பம்பட்டி பகுதியில் போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். மேலும் இது தொடர்பாக தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். குழந்தையை பரோட்டா சாப்பிடுவதற்காக வற்புறுத்திய நண்பனை மட்டையால் அடித்து கொலை செய்த சம்பவம் இப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி நவமணிகண்டன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.